அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 328வது நாளை அடைந்திருக்கிறது. அது தொடர்பான எல்லா தகவல்களையும் நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். தயவு செய்து அதை பாருங்கள், ஆதரவு அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக இந்த சேனலையும் விட்டுவிடாதீர்கள், ஆதரவு தாருங்கள். இதற்கு இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதிலே முக்கியமான செய்திகளையே இடம்பெறச் செய்கின்றோம். அதில் இதையெல்லாம் இடம்பெறச் செய்தால் அந்த வீடியோவும் பெரிதாக ஆகும் என்பது இப்பொழுது ஒரு நிர்பந்தம். எனினும் இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்திடம் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரியதொரு குழப்பம், தொடக்க காலத்தில் இருந்தே இஸ்ரேலுடைய இராணுவத்திடம், அதாவது இந்த அக்டோபர் 7க்கு பிறகு நடந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலிய இராணுவத்திடம் ஒருவரை ஒருவர் பழி சுமத்துகின்ற ஒரு பொல்லாத நிலை இருந்து வருகிறது. நெதன்யாகுவை அதில் குற்றம் சுமத்த வேண்டும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனால் சின்பத்தினுடைய சில அதிகாரிகள், இஸ்ரேலுடைய பாணியில் சொன்னால் அவர்கள் நேர்மையான அதிகாரிகள், அதே போல ஜோ கேலண்ட், ஹெர்சி ஹெல்வி போன்ற அந்த அணியை சார்ந்தவர்கள், நாங்கள் நேர்மையாக ஒத்துக்கொள்கிறோம், அது எங்களுடைய ஒரு தோல்விதான், அக்டோபர் 7இல் நாங்கள் அந்த தாக்குதலை தடுக்க தவறியது தோல்விதான் என்று. ஆனால் நெதன்யாகு மட்டும் எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அக்டோபர் 8இலிருந்து அவர் கொஞ்ச காலம் செய்த வேலை என்னவென்று சொன்னால், தனக்கு தன்னை குற்றம் பிடிக்கக்கூடிய அளவில் இருந்த, நிரூபிக்கக்கூடிய அளவில் இருந்த சாட்சியங்களை அளிப்பதும், எந்த சாட்சியங்களை, அக்டோபர் 7 சம்பந்தமான சாட்சியங்களை அளிப்பதும், தன்னுடைய இராணுவத்தினர் தான் தோற்றார்கள் என்று அவர்களுடைய ரெக்கார்டுகளை இந்த திசையில் அவர்களை அக்யூஸ்டாக குற்றம் சுமத்தப்பட்டவர்களாக ஆக்குவதற்கான ரெக்கார்டுகளை மாற்றியிருந்தார். அதன் பிறகுதான் காசாவில் அதிகமான இழப்புகள் ஏற்படவே காசாவினுடைய யுத்தத்தின் பக்கம் கவனம் திருப்பினார். இப்பொழுது நேற்று இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருக்கிறது. ஏனென்று சொன்னால், யார் லெபிட் என்ற லிக்விட் பார்ட்டியினுடைய எதிர்கட்சி தலைவர் நெதன்யாகுவை சந்தித்திருக்கிறார். சந்தித்து, நீ அக்டோபர் 7ஐயும் விட்டுட்ட, அக்டோபர் 7ல அக்டோபர் 7க்கு முன்னாடியே தாக்குதல் நடக்க போகிறது என்ற தகவல் உனக்கு வந்ததாக சின்பத்து மொசாது எல்லாம் சொல்லுகிறார்கள். நீ அதில் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது இஸ்ரேல் மிகப்பெரிய அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. எல்லா பக்கமும் சுத்தி தீய கொளுத்தி வச்சுட்ட. அதாவது Gaza, West Bank, Jordan Valley, northern Israel, எல்லா இடமும் நீ தீயை கொளுத்தி வைத்து விட்டால் சிரியன் கோலான் ஹைட்ஸ் கையை விட்டு போகுது. இப்ப மாதிரி நீ ஒரு சரியான முடிவு எடு. இது வரைக்கும் நீ யுத்தத்தை நடத்தினதும் சரியில்லை, நீ எடுத்த முடிவுகளும் சரியில்லை, நீ அக்டோபர் 7க்கான பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று சொல்லியிருக்கிறார். இதையே கேலண்டும் சொல்லியிருக்கிறாரு, ஹெர்சி ஹெல்வியும் சொல்லியிருக்கிறார். லாபிட் யார் லாபிட் ஒரு நேர்மையான ஒரு கேள்வி வைக்கிறார். மற்றவர்கள் எல்லாம் தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கொண்டார்கள். ஆக்ட் பண்ணியிருக்க வேண்டியது, நீ நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது அக்டோபர் 7 நடக்காமல் தடுத்திருக்க வேண்டியது நீ, உனக்கு அட்வான்ஸ் இன்ஃபர்மேஷன் இருந்தது, முன்கூட்டி தகவல் இருந்தது, இருந்தாலும் நீ அதிலையும் தோற்று விட்டாய். இல்லை எனக்கு தகவல் தெரியாது அப்படின்னு நெத்தன்யாகு சொன்னா மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டுருங்க. அப்புறம் இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுக்கு, உளவு பார்க்கறதுக்கு இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுக்கு? நான் அந்த ஆரம்ப காலத்தில் போட்ட காணொலியில் சொன்னேன், 7 வகை தகவல் சேகரிப்பு வட்டங்களை காசாவை சுற்றி வைத்திருந்தது ஹமாஸோடைய பயத்தால் இஸ்ரேல். ஆனால் அந்த ஏழையும் இவர்கள் முறியடித்தார்கள் என்பதுதான் அவர்களுடைய மகத்தான இன்டலெக்சுவல் பவர், அவர்களுடைய அறிவு ரீதியான பவர் என்பதை, ஆற்றல் என்பதை நான் அப்பொழுது ஒரு தனி வீடியோவில் போட்டேன். இப்போ நேற்று அவங்க ரெண்டு பேருக்கும் சந்திப்புல பயங்கர பிரச்சனையா போச்சு. அப்போ நெத்தன்யாகு இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கான். நெத்தன்யாகுவை அந்த அக்டோபர் 7க்கு குற்றம் பிடிக்க கூடாது, அப்ப மற்றவங்களெல்லாம் குற்றம் பிடிக்கலாம் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார். இவங்களுக்கு இதே வேலையா போச்சு. ஹோலோகாஸ்ட் நடந்தா இல்லையான்னு எவனும் கேட்டா ஜெயிலு. இப்போ அக்டோபர் 7ல நெத்தன்யாகுவுக்கு பங்கு இருந்ததா இல்லையான்னு யாரும் எழுதுனா அவனுக்கும் ஜெயிலுங்கிற அளவுக்கு அது போயிருக்கிறது. அந்த சட்டத்தை நீ மாற்ற வேண்டும், ஒரு நேர்மையான ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். தான் தொடக்க காலத்தில் சொன்னேன், அக்டோபர் 7ன்னு சொல்லும்போது நம்ம ஊர் பத்திரிகையிலிருந்து எல்லா பத்திரிகைகளும் 1400 பேர் கொலை செய்யப்பட்ட நாள் என்று அறிவிப்பார்கள். அதன் பிறகு ஒரு 7-8 நாளைக்கு பிறகு 1200 பேர் என்று குறைத்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அதில் இறந்தவர்கள் அத்தனை பேர் இல்லை என்று ஊடகங்கள் எல்லாம் சில இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸும் தனியார் ஆய்வு நிறுவனங்களும் உண்மைப்படுத்தின. அதுல தான் பைடன் உட்பட எல்லோரும் குழந்தைகளை கழுத்தறுத்தாங்க, பெண்களை மானபங்கப்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க. எவிடன்ஸை கேட்ட பிறகு அதுவும் குறைந்தது. ஆக 1200 பேர் இறந்தார்கள் என்பதே ஒரு அப்பட்டமான பொய். அதையே ஒரு ஹோலோகோஸ்ட் மாதிரி இப்போ நெத்தன்யாகு காட்டி கொண்டிருக்கிறார். ஒரு உண்மையான அறிக்கை, ஒரு அறிக்கை இஸ்ரேல் போலீஸ் அறிக்கை அதை வெளியிட விட மாட்டேங்கிறான். அப்போ ஒரு நேர்மையான அறிக்கை, அந்த அறிக்கையில் முக்கியமான பகுதி என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஸ்பாட்டுக்கு வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்த இஸ்ரேலியர்கள் எத்தனை பேர் என்று ஒரு பரபரப்பை பீதியை கிளப்பி விட்டு இருக்கிறார். என்னிடத்தில் ஒரு புத்தகம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், த இஸ்ரேல்ஸ் வார் என்பது யூதர்களுடைய இராணுவ தளபதிகள் எழுதியது. அதில் அவர்கள் ஒன்றை குறிப்பிடுகிறார்கள், நாம் வெற்றி பெற்ற 67இல் நாம் ஒரு யுத்தத்தில் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் அதற்கு இஸ்ரேலிய மக்கள் ஒட்டுமொத்தமாக உணர்வுபூர்வமாக நம்மோடு நின்றார்கள். ஆனால் இப்பொழுது இராணுவமே உன் பக்கத்துல இல்லை, இராணுவ ரிசர்விஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த படையை உன்னை கூப்பிட்டாலே வரமாட்டாங்கன்னு சொல்லுது. மக்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு எதிராக போயிட்டாங்கன்னா, நேற்று காசா எல்லை வரைக்கும் வந்து அங்க போராட்டம் இருக்கிறோம், எங்களுடைய உறவினர்களை ஹாஸ்டேஜஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவதற்கு எந்த அந்த அளவுக்கு போய்விட்டார்கள். ஆகவே இவர்கள் இந்த யுத்தத்தில் வெல்ல முடியாது என்பதற்கு அவர் சொல்லக்கூடிய பதில் என்னவென்று சொன்னால், உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கருத்து குழப்பம், இது எல்லா இராணுவத்துக்கும் சொந்தமானது, அது இஸ்ரேலுக்கும் சொந்தமானது. ஆனால் நெதன்யாகு எது வந்தாலும் நான் பதவி இழக்கக்கூடிய போர் நிறுத்தம் எனக்கு வேண்டாம், என்னை சிறையில் தள்ளக்கூடிய போர் நிறுத்தம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படி அந்த உள்நாட்டு குழப்பமும் வெளியிலே இருந்து வரக்கூடிய பன்னாட்டு தாக்குதல்களுமாக இஸ்ரேல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் ஒன்றாக தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.